السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக. மேலும் அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய 50 தொழுகைகளில் ஒரு தொழுகையான ஃபஜ்ருனுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகிறவர்களாக அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய எண்ணத்திற்கும் செயலுக்கும் உண்டான பரிபூரணமான கூலியை அல்லாஹு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான சகோதரர்களே, உறவுகளே, நாமெல்லாம் சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்கள் என்ற அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே இதுவரை கிட்டத்தட்ட 23 செய்திகளை பார்த்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு 24வது செய்தி என்னன்னு சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் ஆமன பில்லாஹி வ பிரசூலிஹி வ அகாம ஸலாத்த வ ஸாம ரமதான். யார் ஒருவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொண்டு தொழுகையை நிலைநிறுத்துகிறாரோ, தொழுகையை கடைபிடித்து வாழுகிறாரோ, மேலும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோக்கிறாரோ, கான ஹக்கன அலல்லாஹி ஐயுத்ஹிலஹுல் ஜன்னா, அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பது அல்லாஹ்வின் மீது கட்டாயமானதாக இருக்கிறது. ஜாஹத ஃபீ சபீலில்லா ஓ ஜலஸ ஃபீ அர்திஹி அல்லதி உலித ஃபீஹா. அவர் அல்லாஹ்வினுடைய பாதையிலே போருக்கு கலந்திருந்தாலும் சரி, அல்லது அவருடைய பிறந்த ஊரிலே அவர் மரணித்தாலும் சரி என்பதாக அண்ணன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், யார் அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை கடைபிடிக்கக்கூடியவராக, மேலும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோக்கக்கூடியவராக இருக்கிறாரோ, அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பது அல்லாஹ்வின் மீது கடமையாக இருக்குது அப்படின்னு அண்ணலம் பெருமானா சொல்கிறாங்க. இதே போன்ற செய்தியை நம்ம இதற்கு முன்னால் பார்த்தோம். எப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மூன்றாவது நான்காவது செய்திகளில் என்ன பண்ணோம், இதே செய்தி போன்று இன்னொரு செய்தியை பார்த்தோம். என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், அப்துல் கைஸ் அப்படிங்கிற கூட்டத்தார் வந்து என்ன பண்ணுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, அல்லாஹ்வினுடைய தூதரே, எங்களுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்களை கற்றுத்தாங்க, அது வந்து எங்களை சொர்க்கத்தில் நுழைவிக்கணும், எங்களிடத்துல வராமல் இருக்கவங்களுக்கு நாங்கள் போய் அதை சொல்லுவோம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்பாங்க. அப்போ அண்ணலம் பெருமான 5 கட்டளைகளை அவங்களை பிறப்பிப்பாங்க. என்ன கட்டளை? முதல் இது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன் என்று நம்பிக்கை கொண்டு அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக நீங்கள் நம்பிக்கை கொள்ளணும். இரண்டாவது விஷயமாக சொல்லும் பொழுது வைகாமு ஸலாத், தொழுகை நிறைவேற்ற வேண்டும். வைத்தாய் ஜகாத், ஜகாத்துகளை கொடுக்க வேண்டும். வசௌம ரமலான், மேலும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோக்க வேண்டும். நீங்கள் போருக்கு சென்று உங்கள் கனிமத்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதில் 5ல் ஒரு பங்கு அல்லாஹ்விற்கு தர வேண்டும் என்பதாக இதற்கு முன்னால் 5 விஷயங்களை பார்த்தோம். சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய அந்த 4, 5, 6வது செய்திகளில் அண்ணலம் பெருமான் இதே செய்தியை தான் என்ன பண்ணுறாங்க, அங்கேயும் சொல்கிறாங்க, இங்கேயும் அதே செய்தி தான் வருது. எத்தனாவது செய்தியா? 24வது செய்தியாகவும் அண்ணலம் பெருமான் அதை தான் சொல்கிறாங்க. யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு ரசூலுல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறாரோ, மேலும் தொழுகையை கடைபிடித்து ரமலான் மாதத்தினுடைய நோன்பை சரியாக எவர் பிடிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் நுழைவிப்பது அல்லாஹ்வின் மீது கட்டாயமாக இருக்கிறது. அவர் அல்லாஹ்வினுடைய போரில் கலந்துக்கிட்டாலும் சரி, அல்லது அவர் பிறந்த ஊரில் அல்லாஹ்வுடைய பாதையில் போரில் கலந்துக்காமல் இருந்தாலும் சரி என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது 24வது செய்தியாக இருக்கிறது. அடுத்து 25வது செய்தி என்னன்னு சொன்னால், அண்ணலம் பெருமானா சொல்லுகிறார், இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சொர்க்கத்திற்கு ஒரு கதவு இருக்குது. சொர்க்கத்திற்கு கிட்டத்தட்ட ஏராளமான கதவுகள் இருக்குது. அதில் ஒரு கதவு இருக்குது. அந்த கதவுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், யுகாலு லஹு ரையான். அந்த கதவு, அந்த சொர்க்கத்தினுடைய கதவுகளுக்கு ஒரு கதவுக்கு பேர் சொல்லப்படும் ரையான் என்று பெயர் சொல்லப்படும். அந்த ரையான் என்கின்ற அந்த கதவு வழியாக யத்ஹுலு மின்ஹு சாயிமுன் யௌமல் கியாமா லா யத்ஹுலு மின்ஹு அஹதுன் கைருஹும். நாளை அந்த மறுமை நாளில் அந்த வழியாக அதாவது யார் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு நோக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் அழைக்கப்படும். அந்த கதவுக்கு அவர்களை தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள். யுகாலு ஐன சாயிமூன் ஃபயகூமூன். அந்த இடத்துல எல்லோரும் இருப்பார்கள். அந்த இடத்துல எல்லோரும் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு நோற்றவர்கள்லாம் யார் என்பதாக கேட்கப்படும், அழைக்கப்படும். அப்போது அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு நோற்றவர்கள்லாம் வருவாங்க. பிற்குறித்தான உறவுகளே, அந்த இடம் சாதாரணப்பட்ட இடம் கிடையாது. இன்றைக்கு நம்முடைய சமகாலத்தில் வச்சுக்குவோம், ஒரு மாநாடு போட்டிருக்கிறாங்க, ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம பேரை கூப்பிட்டு நீங்கள் மேடைக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கெத்தாக, எவ்வளோ ஒரு கண்ணியமாக இருக்கும். பொதுக்கூட்டத்தில் பெரிய ஒரு மேடையில் நம்ம பேரை கூப்பிட்டு நம்மளை என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி கண்ணியப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு சிறப்பு கிடைக்கும்ல. அதே போன்று நாளை ஆயிரம் லட்ச கோடி கணக்கு மக்கள், லட்ச கோடி கணக்கில் மக்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் யாரெல்லாம் நோன்பு நோற்றார்களோ அவர்களை மட்டும் தனியாக அழைக்கப்பட்டு, அவர்கள் மட்டும் தனியாக கூப்பிடப்பட்டு சொர்க்கத்திலே ரையான் என்கின்ற பாபின் வழியாக அழைக்கப்பட்டு உள்ளே விடப்படுவார்கள் என்பதாக அன்றாடம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் நுழைந்தவுடன் அந்த கதவு பூட்டப்பட்டுவிடும், அதில் வேறு யாராலும் நுழைய முடியாது என்பதாக அண்ணலம் பெருமானா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்படின்னா இந்த ரையான் என்கின்ற இந்த சொர்க்கத்தை பொறுத்தளவு யார் நோன்பு வைக்கிறார்களோ அது கடமையான நோன்பாக இருக்கலாம், ஃபர்து அல்லாத நோன்பாக இருந்தாலும் சரி, எல்லா நோன்புக்கும் உரிய ஒரு சொர்க்கமாகத்தான் என்ன இருக்குது, ரையான் என்கின்ற சொர்க்கம் இருக்குது. நம்மளால் முடிந்த அளவு கடமையான நோன்பை நாம் கண்டிப்பாக நோற்றுதான் ஆக வேண்டும். இதல்லாத சுன்னத்தான நோன்புகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நாம் சரியான முறையில் பேணினாலும் நமக்கு இந்த சொர்க்கம் என்கின்ற இந்த ரையான் என்கின்ற சொர்க்கம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஒரு நாள் நாம் நோன்பு நோற்றோம் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஒரு நாள் நான் நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் நமக்கும் நரகத்திற்கும் மத்தியிலான அந்த இடைவெளி எந்த அளவிற்கு இருக்குது என்பதாக அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள் பாருங்கள். மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லா, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ, பஅதல்லாஹு வஜ்ஹு அனின் நாரி சபஈன ஹரீஃபா, 70 ஆண்டுகள் அவருடைய முகத்தை நரகத்தை விட்டு அல்லாஹ் அப்புறப்படுத்துகிறான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ்விற்காக வேண்டி எல்லா இடத்துலையும் பாருங்க, அல்லாஹ்விற்காக வேண்டி தான் வைக்கணும். நம்முடைய நிய்யத்து தான் எல்லாத்துலையும் சொல்லப்படுது. நிய்யத்தை நம்ம சரியான முறையில் அமைத்து விட்டோம்னு வைங்களே, நமக்கு எல்லாமே இலகுவாக அமைஞ்சிரும். நிய்யத்து தான் மார்க்கத்தினுடைய அமல்களினுடைய அடிப்படையாக இருக்குது. யாருடைய நிய்யத்து அல்லாஹ்விற்காக வேண்டி அமைந்து விட்டதோ, யாருடைய நிய்யத்து என்னுடைய இபாதத்துகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் என்கின்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலே வந்து விட்டதோ அவருக்கு என்ன இருக்குது? சொர்க்கம் கட்டாயமானதாக இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ்விற்காக வேண்டி என்று எண்ணத்தை உள்ளத்தில் வைத்து செய்வது மிகவும் கனிதமான ஒரு விஷயம். பிறர் பார்க்குறாங்க, பிறர் என்னை நோக்குறாங்க அப்படிங்கிறது அந்த சிந்தனையை ஷைத்தான் கொண்டு வருவான். அதை ஏற்படுத்துவது தான் அவனுடைய வேலை. அதையெல்லாம் தாண்டி அந்த எண்ணத்தை நாம் சரியான முறையில் அமைத்து அல்லாஹ்விற்காக வேண்டி செய்கின்ற அந்த அமல் இருக்குதா இல்லையா, அதற்கு மிகவும் மகத்துவ மதிப்பு இருக்கிறது. அந்த மதிப்பு தான் நமக்கு எதை பெற்றுத்தருது? சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால பெருமான் சொல்லும் பொழுது கூட எப்படி சொல்றாங்க? இன்னமல் அஅமாலு பின்னிய்யாத் தான் சொல்றாங்க. எண்ணங்களை பொறுத்து தான் செயல்கள் அமையும். நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதற்கு தான் கூலி வழங்கப்படும். நம்முடைய எண்ணம் அல்லாஹ்விற்காக மட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நாடினால் நமக்கு சொர்க்கம் நிச்சயம். ஆனால் நம்முடைய எண்ணம் வேற யாருக்காவது, வேற பார்க்கணும், வேற என்னை புகழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் அதற்குண்டான அந்த அமலுக்கான கூலி தரப்பட்டு நாளை மறுமையில் அதற்காக நமக்கு நரகம் தான் தரப்படும். நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய எண்ணத்தை சரியான முறையில் அமைத்து அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டுமே செய்யக்கூடிய அந்த எந்த அமல்களாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டுமே செய்ய வேண்டும். இன்றைக்கு பார்த்த 24, 25வது செய்தி என்னது? அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு நோற்பது. அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு நோற்றோம் அப்படின்னு சொன்னால் அது ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது. 25, 24வது செய்தி, ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளணும், மேலும் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சொர்க்கம் கட்டாயமாக இருக்கிறது. அதே போன்று யாரெல்லாம் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கென்று ரையான் என்கின்ற ஒரு சொர்க்கம் இருக்கிறது. அதன் வாசல் வழியாக அவர்கள் அழைக்கப்படுவார்கள். அவர்கள் அந்த வாசல் முன் நுழைந்த பிறகு அந்த வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அதில் வேறு யாரும் நுழைய முடியாது என்பதாக அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இன்னைக்கு இரண்டு விதமான செய்திகளை சொல்லித் தருகிறார்கள். அவன் நம்மால் முடிந்த அளவு அமல்களை நாம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அமல்கள் அல்லாஹ்விற்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்விற்காக மட்டும் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்தி அந்த எண்ணத்தின் மூலியமாக, அந்த செயல்களின் மூலியமாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.